ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியை பார்த்தா பயமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஆசிய கோப்பை கண்டிப்பாக இந்திய அணி தான் வெல்லும். எந்த அணி வந்தாலும் இந்தியா ஒன்றும் பண்ண முடியாது. அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நியூசிலாந்து அணியின் முன்னாள் நட்சத்திர வீரர்னு சொல்லாங்க. இப்போ இங்கிலாந்து அணிக்கு தலைமை பயிற்சியாளராக இருக்கும் பிராண்டன் மெக்கலம் பார்த்தீங்கன்னா, இந்திய அணி ஏசிய கப்பில் முதல் போட்டி அதிரடி வெற்றி குறித்தும் ஏசிய கப் குறித்தும் இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் போட்டி குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டோங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, பிராண்டன் மெக்கலம் அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி உண்மையாக ஒரு உலகில் தலை சிறந்த அணியாக நான் சொல்லுவோம். ஐபிஎல் மூலிமா அவங்களுக்கு டி டுவெண்ட்டியில் பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல பிளேயர் கிடைச்சிட்டு வந்துட்டுருக்காங்க. இப்போ விளையாடுறது கூட ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்ற ஒரு லெஜெண்ட்கள் இல்லாமல் இந்திய அணி பார்க்க ரொம்ப அற்புதமாக இருக்குது. அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் போட்டி நான் பார்க்க ரொம்ப ஆவலாக இருக்கேன். எப்பவுமே இந்தியா பாகிஸ்தான் போட்டினா ஒரு ஆவலாக இருக்கும். பட் கம்பேரிசனில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி ரொம்பவே வலுவாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்திய அணி வெல்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பாகிஸ்தானில் சீனியர் வீரர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர் யாருமே கிடையாது. அதுதான் அவங்களோட வீக்னஸாக நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்திய அணிக்கு என்னோட வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். அவங்க இந்த டி டுவெண்ட்டியில் இப்போ இங்கிலாந்து முந்நூறு ரன் அடிச்சிருக்காங்க சவுத் ஆஃப்ரிக்கா ஆப்போசிட்டாக. இந்திய அணி அந்த சாதனை முறியடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிராண்டன் மெக்கலம் பார்த்தீங்கன்னா தலைவன் செம்மையாக பேசியிருக்காருங்க. ஆமாங்க, அவர் சொன்ன கருத்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா அணி ஆப்போசிட்டாக டி டுவெண்ட்டியில் முந்நூற்றி எட்டு ரன் அடித்தாங்க. அந்த ரெக்கார்டு இந்தியா முறியடித்துக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காரு. அதே போல் இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் போட்டி இன்றைக்கி தொடங்க போகிறாங்க. அந்த போட்டி குறித்து இந்தியா தான் வெற்றி பெறும்னு சொல்லிட்டு ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. ஆமாங்க, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் போட்டிங்க நிறைய எதிர்ப்பை தாண்டி நடக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னா இந்தியாவில் நிறைய பேர் முன்னாள் வீரர்களும் இந்தியா பாகிஸ்தான் போட்டி மோதக்கூடாது, அவங்களுக்கு ஏன் மோத விட்றீங்க, எங்களுக்கு பாகிஸ்தான் ஒரு தொடர்பே வேணான்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதையும் தாண்டி ஒரு ஸ்போர்ட்ஸை ஸ்போர்ட்ஸாக பார்க்கணும்னு சொல்லிட்டு ஐசிசி ரூல்ஸை மதித்து பிசிசிஐ பார்த்தீங்கன்னா அலோவ் பண்ணியிருக்காங்க. ஒரு ஸ்போர்ட்ஸு ஸ்போர்ட்ஸாக மதித்து இன்றைக்கி இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் போட்டி மோதுறாங்க ஏஷியா கப்பில். கண்டிப்பாக இந்திய அணி வெற்றி பெறணுங்க. ஏன்னா நிறைய எதிர்ப்பை தாண்டி நடக்கும்போது கண்டிப்பாக இந்திய ரசிகர்கள் ஒரு வெற்றியை தான் எதிர்பார்க்குறாங்க. பார்க்கலாம். அதே போல் இன்றைக்கி இந்திய அணியில் எந்த மாதிரி ஒரு பிளேயிங் லெவல் வரப்போகுது சொல்லிட்டு பார்க்கணுங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாஸ்ட் பவுலராக பும்ரா மட்டும்தான் இருந்தார். ஆல்ரவுண்டர் வகையில் பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா, சிவம் துபே இருந்தாங்க. ஆனால் அதே டீமை இன்றைக்கி எடுத்துகிட்டு போவாங்களாம் கேட்டால் கொஞ்சம் டவுட்டு தாங்க. சிவம் துபேவை ட்ராப் பண்ணிவிட்டு ஹர்தீப் சிங்கை அணியில் மீண்டும் எடுத்துகிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஏன்னா ஹர்தீப் சிங் ஒரு left arm fast bowler, recent டைமில் டி டுவெண்ட்டியில் செமையாக கலக்கியிருக்காரு. அவர் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு அட்டாக் இருக்குது, bowling attack, spin அட்டாக்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்க்கலாங்க என்ன மாதிரி ஒரு முடிவு வந்து இந்த டி டுவெண்ட்டி யார் வெற்றி பெறாங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், இந்த டி டுவெண்ட்டி போட்டி இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் யார் வெற்றி பெறுவாங்க, உங்களோட கருத்து யாருக்கு என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற தினசரி ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபு லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.